ஏங்க இன்னைக்கு சம்பவம் இருக்க மாட்டேங்குது.
ஏங்க நீங்க வேற எவிடன்ஸ் எடுத்து எடுத்து போட்டு விட்டுறீங்கல்ல, என்னென்ன பண்றது? பாதி பேர்த்துக்கு வயிறு வயிறு எரியுங்க, என்ன பண்றதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க. பாருங்க.
ஒன்றும் இல்லை, பிராய்லரு இவருக்கு ரொம்ப பிடிக்குமாமா. ஒரு டைம் கூட செய்யல. சரி இந்த டைம் பிராய்லர் எடுத்து போய் செய்யலாம். அண்டா மைண்ட் அப்செட் ஆகி உங்களுக்கே தெரியும். இனிமேல் ஃப்ரீயாக இருக்கலாம், எதை பற்றி நினச்சி கவலைப்படக்கூடாது, நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆமாங்க
வீட்டில் வந்து வெள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம போகிற வீட்டுக்கு. ஹவுஸ் ஓனர் அம்மாலாம் நாங்களே இன்னைக்கு பார்த்துக்கிறோங்கன்ட்டாங்க. சரி நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், அப்படியே சரி கோபி ஆற்றுக்கு போயிட்டு அப்படியே சாமியும் பார்த்துட்டு கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம்.
ஆமாங்க. ஆ தோட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு ஆமாங்க.
இன்னைக்கு சம்பவம் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு புகதல்லு பின்னாடி, அது ஆற சொல்கிறேன்னு தெரியும். சரி யாரும் எல்லாரும் நல்லா இருங்க, எங்களை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் நல்லா இருங்க.
ஆமாங்க.
பிராய்லர் என்ன ஒரு இரநூறுவாயா நீங்களும் எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க சந்தோஷமா, சரிங்களா?
ம் ஆமாங்க
எங்களால் முடிஞ்ச ஒரு நாள் கண்டிப்பாக மீட்டப் வச்சு எல்லாருமே ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவோம்.
ஆமாங்க
அது எங்களுடைய ஆசை, ரொம்ப நாள் ஆசை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் மீட்டப் வைப்போம். அந்த அன்னைக்கு கெடா விருந்துதான் பாருங்க கண்டிப்பாக.
ஆமாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிளம்பியாச்சு, வண்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி வாய்க்காலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்க, அவர் வந்து கறி வெட்டிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுறேங்க.
அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ஆமாங்க
வெங்காயம் வரமிளகா
ஆமாங்க,
எப்பவும் போலதான் எங்க வீட்டுல செய்யற மாதிரிதான், ஏதாவது வித்தியாசமா இங்க பாலத்துக்கு அடியில செய்யறோம்.
பாலத்துக்கு அடியே செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
இந்த அடுப்பு வாங்கினது சௌரியமா போச்சு. ஏங்க எங்க வேணா செஞ்சுக்கலாம்.
ஆமாங்க. ஆ ஆனா போய் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஊதிட்டே கிடக்கணும். இதா இருந்தா பரவாயில்ல.
ஆமா, இந்த இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது தெரிய மாட்டேங்குதா?
எதுங்க?
இந்த பக்கம் இருந்து இப்படி பாருங்க,
ஆஹா, அது கொஞ்சம் இதா தெரியுங்க, ஒளியோட்டம்.
தண்ணி இதா இருக்குது,
ஆ ஓகேங்க,
சூப்பரா இருக்குதா?
சூப்பரா தெரியுது.
ஏதோ பேசிட்டீங்கன்னா இங்க நல்ல க்ளோஸ்அப்ல தெரியுதா?
சரிங்களா? சிக்கன் பாருங்க. ஆ இல்லைங்க, இதுதான்.
அந்த தண்ணியெல்லாம் பாத்தீங்களா, அப்படி நீர் ஊத்தி தண்ணி கடியில சமைக்கிற பாலத்துக்கடியில பாலத்துக்கு மேல மேல பாலத்துக்கு
ஆ ஆ ம் பாலத்துக்கு அடி தண்ணிக்கு அடியிலங்கிறாரு. இங்க பாருங்க, பாலத்துக்கு அடியை வந்து சமைச்சிட்டு நீங்க தான்.
சமைச்சது. இந்த இடத்த யாரு கண்டுபிடிச்சா? எனக்கு இந்த மாதிரி இடமெல்லாம் தெரியும்.
பாருங்க எப்படி கொதிக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க.
இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட், வரமிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
வர ம் சமைக்கிறதுக்கு முன்னாடியே வாசம் தள்ளுதுங்களே.
ஆஹ் செமையா இருக்கு போகுது இன்னைக்கு.
ஆ மிளகா போதுங்களாங்க? ஏங்க தவக்க தவக்கா வருதுங்க, எட்டி வச்சிட போகுது.
ஐயோ நீ ஃப்ரை ஆயிரும் அப்புறம்.
நல்லா ஜம்முன்னு இருக்கு.
வா.
நீ பிடிக்கவே தேவையில்லை எனக்கு.
ஆ ஆ
கறி கொட்டினா தான் பிடிக்க வேணும்.
ஆமாங்க. வாங்க எல்லாரும் ஒரு டைம் வாங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஒரு நாள் வந்து விருந்து போட்டுடலாம்.
கண்டிப்பா வாங்க.
ஏங்க?
நேற்று கூட வீட்டுல துணியெல்லாம் எடுக்கும் போது சின்ன துண்டு நல்ல வெள்ளை துண்டு இருந்தது.
ஆ
கம்மி எடுத்து வச்சிருந்தா இன்னைக்கு ஆகுமா?
ஆமாங்க.
ஆமா, காரம் குழம்புலாம்
ம். என்னங்க கல்லெண்ணெய் வாங்குனீங்களா? அது கல்லெண்ணெய் தானுங்களா?
கல்லெண்ணெய் தான். எல்லாம் ரெடியா இருக்குங்க.
ம். வாங்க.
நீ கறி போட்டுக்கலாம்.
ஆ
கீழே விழுந்துச்சா?
ஆ பாதி பரவாயில்ல விடுங்க.
மீன் சாப்பிடு.
ம்.
எங்க அந்த துண்டு? இந்தா இங்க இருக்கு.
பரவாயில்ல பாருங்க. அதாவது ப- பத்துக்கு பதினாறு ஒரு ரூம் மாதிரியே இருக்கு கடையில.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கா?
வாங்க, நீங்களும் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வந்து நீங்களும் போய் இந்த மாதிரி கறி வறுத்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அது ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு உங்களுக்கு வந்து.
ஆ.
வீட்டில் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு இந்த ஃப்ரீ டைம்லலாம் இந்த மாதிரி ஃபேமிலியை கூட்டிட்டு போங்க.
ம் ம் கண்டிப்பா.
ஏங்க மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகும் உங்களுக்கு வந்து.
ம்
ஆஹ் பொழுது போறதே தெரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி இதுதான்.
உடனே கமெண்ட் வரு, உங்களுக்கு தான் வேற வேலை வெட்டி இல்லை, எங்களுக்கு மாதிரி இல்லை அப்படின்னு.
ஆ
ஃப்ரீ டைம்ல தான் போக சொன்னோம் நாங்க.
ஆமாங்க, ஃப்ரீ டைம்ல போங்க.
ம்.
அஹ் வேலையை விட்டுட்டு நீங்க போக வேண்டாம்.
ஆ, தண்ணி வேணுமா? இல்லை இல்லை.
ஆத்துக்கு இந்த மாதிரி கூட்டிட்டு போங்க. அஹ் அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே பண்ணி பாருங்க.
ம். ஆ ஆ கண்டிப்பாங்க.
ஏங்க பாருங்க, நாங்கள் சிக்கன் எடுத்துட்டு வந்தோம், உங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு வந்தோம். பாருங்க, ஃபுல்லாக பேக்ரவுண்ட் பாருங்க எப்படி இருக்கு, புகைக்குள்ள உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு முந்நூறுரூவா தான் செலவுங்க.
ஆமாங்க.
மூணு பேர் சாப்பிட்டு இருக்கீங்க.
ஆ
ஆறாயிரம் வந்துட்டு இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் கொதிக்கிட்டு கொஞ்ச நேரம்.
ஆ இங்க பாருங்க.
ம். கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலேயே வேகட்டும்.
ம். வந்து மசாலா பொடி கொட்டுறோம் பாருங்க.
ம்.
ஏங்க?
ஆமாங்க, இது வந்து ஒரு கிலோ பாக்கெட் இருக்குங்களா?
ஆமாங்க,
ஆ, ஒரு கிலோ சிக்கனுக்கு.
ஒரு கிலோக்கு ஒரு கிலோ கொட்டுறோங்களா?
ஆமா, இது ஒரு கிலோவுக்கு கொட்டுறது.
ஆ
முக்கால் கிலோங்கிறதுனால முக்கால் பாக்கெட் கொட்டிட்டேன்.
ஆ ஆ.
சார் சிக்கன் மசாலா மசாலா தான்ப்பா.
ம் வாசம் தள்ளுதுங்க.
மனம் அது சக்தி மசாலா வேற லெவல்.
ம். இன்னைக்கு நான் இதனாலேயே காலையில் சாப்பிடாதே வந்துட்டேங்க.
அடுத்த டைம் வரும்போதுங்க.
ஏங்க வீட்டுல தோசை சாப்பிட்டீங்களாங்க?
ஆமா, அதனாலதான் நான் அளவா தானே சாப்பிட்டேங்க.
ஆமா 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 ஆமா.
ரெண்டு தானே சாப்பிட்டேங்க.
ஆ ஆ.
ஆறு சாப்பிடுவேன் எப்பவுமே.
அடுத்த டைம் வரும்போது வீட்டுல ரசம் வச்சு ஒரு கப்பில் ஊத்திக்கோணும்.
ஆ சரிங்க.
இன்னொரு குக்கர்ல அரிசி ஊற வச்சு அளவா தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு இங்க கொண்டாந்து அதையும் வச்சுக்கிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
சாப்பாடு ஓடி சாப்பிட்டு ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம் இதில் ஒன்றே ஒன்று தாங்க குறை, சாப்பாடு ஒன்று தான் இல்லை.
ஆமா, சாப்பாடு இல்லை. அது வாங்க போய் வாங்கிக்கலாங்க. ஒரு சாப்பாடு வாங்கிட்டு ரசம் மட்டும் ரெண்டு பொட்டணம் கொடுங்க அப்படின்னா அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ அதான்.
இவ்வளவு சாப்பாடு வைப்பாங்க. பண்ணிக்கலாமா? அதெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் இது யாராவது பாதுகாத்துட்டு உட்காந்துட்டு போகணும்.
ஆ ஆமாங்க.
நான்லாம் இது பிராய்லருக்கு தண்ணியே ஊற்ற மாட்டேன்.
இன்னும் அரை வேக்காடு ஆகணும். ஆ
மூடி வச்சுட்டுனா நல்லா வெந்துக்குங்க. இந்த நீராவிலேயே வெந்துக்கு.
அதான் அதாங்க.
அது வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
அதான் கலர் மாறிடுச்சு பாருங்க.
ம் மூடி வச்சிடலாமா?
ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு மூடி எதுங்க அதில் வெந்து போயிருங்க.
மூடி வைக்கலாமா? ஆ, அதான் வேகாது.
அது வேகாதுங்களா?
பானை மட்டை தானுங்க.
ஆ ஆ
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. தூக்குறதுக்கு வேணுங்களா?
இல்லை, அப்படியே மேலே தூக்கினீங்கன்னா வந்துடும்.
ம் சரி தம்பிங்க வா, உனக்கு முக்கியமான வேலை இருக்கு. ஓடியா. எப்படிங்க பார்க்கும்போது நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு பாருங்க.
பார்க்கும்போது சூப்பரா இருக்கு.
ஆ
மக்களுக்கு அவங்க இப்போ போய் சிக்கன் எடுத்துருவாங்க வீடியோ பார்த்துட்டு. யோ வரும்போது அப்படியே ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வா. இங்க எல்லாம் இவனுங்க வீடியோ போட்டு இங்க கேட்டுங்க, நான் சொல்றேன்.
ஃபோன் பண்ணிடுறாங்க வீட்டுக்காருக்கு. ம்
அப்படியே போன் பண்ணி பாப்பாங்க தங்கச்சி இல்ல வீட்டுக்காரருக்கு போன் பண்ணி, ஓ அப்படியே வரும்போது வர அரை கிலோ சிக்கன் எடுத்து வா, உனக்கு வேற வீடியோ போட்டு சாப்பிட்ற நம்மளை தூண்டி விட்டானுங்க அப்படின்னு. அங்க ஒரு ஜீவன் எட்டி பாக்குது பாத்தீங்களா?
அங்க பாருங்க, அதான் பாருங்க.
நாய் வந்துருச்சு அங்க பாருங்க பாசத்துக்கு.
பாருங்க, ஓடிடுச்சுங்க. சொன்னோன்னே எட்டி பாக்குது பாருங்க, லைட்டா எட்டி பாக்குது பாருங்க. இத.
சரி வா வா, உனக்கும் போற வா.
வா ஒடியா.
நான் சொன்னேன் இல்லைங்க காவலுக்கு இருக்கணும் ஆளு அப்படின்னு சொன்னேன்ல பாத்தியா?
ஆமா ஆமாங்க, பாருங்க அப்படியே பார்க்க பார்க்க.
சரி இங்கேயே உட்காந்துட்டு நான் போய் சாப்பாடு ரசம் மட்டும் வாங்கிட்டு வரேன்.
ம் ஆ நல்லா இருக்குங்க. டடடடடா.
இதுக்கு பேரு வந்து மிளகா கறி.
ஆ பாருங்க.
சிந்தாமணிங்கிற பேர்ல ஹோட்டல்ல ஒன்று கொடுத்தானுங்களே, சாப்பிட்டோம்லங்க வாயில வைக்க முடிஞ்சுதா?
அதான் பாருங்க, அங்கதாங்க.
நீங்க இதை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு,
ம்
வேற லெவல் இருக்கு.
ம் வேற லெவல்ல இருக்குங்க. இங்க பாருங்க, கையில கரண்டி எடுத்து கொட்டும் போதே அவ்வளோ இதுனா.
ம் ஆ ஷார்ட்ஸ் எடுக்கணும், எடுத்து ஷார்ட்ஸ்.
ஏங்க கரண்டி கரண்டி எடுத்து நீங்க கிண்டும் போதே எனக்கு உள்ளுக்குள்ள இறங்கிருச்சு.
ம் ம் சூப்பராக இருக்குங்க.
ம்
நல்லா இருக்குல்ல?
செமையா இருக்கு பாருங்க.
டேஸ்ட்டு செம்மையா இருக்கு.
பாருங்க.
யார் சமைச்சது? நான் இல்ல, இளவரசன் சமைச்சு நல்லா இல்லாம போயிருமா?
ம் ம் சூப்பரா இருக்குங்க. சரியான ஹைலைட்டு.
இங்க பாரு.
இந்த மாதிரி சிந்தாமணி சாப்பிட்ருக்கீங்களா?
ம், சாப்பிட்டதே இல்லைங்க.
எங்க துணி இந்த மாதிரி டேஸ்ட்டாக எங்கேயும் சாப்பிட்டுருந்தேன்.
நான் இதை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்
ம்,
இந்த ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
நிஜமாமே.
பார்த்தீங்களா? ஆரம்பம் மேலே விட்டு ஏற்றிட்டு வரேன்.
ஆட்டோ வரவுக்கு ஓடிருங்க.
இந்த நடுக்காட்டுக்குள்ள எதுக்கு என்ன ஸ்பீடாக போறாரு?
ம்,
சிந்தாமணி இதே மாதிரி தானே இருக்கணும்.
ஆமாம்,
இதே மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆனால் அது வேற மாதிரி இருக்கும், இது வேற மாதிரி இருக்கும்.
செய்யற விதம் தாங்க.
ம்
என்னை பொறுத்தளவுக்கு சிந்தாமணி ஒரிஜினல் சிந்தாமணி எப்படி தெரியுமா?
ம்
ம்
இன்னும் பொடுசாக வெட்டிக்கணும்.
ம் ம்
இது இது போடக்கூடாது, சிக்கன் இது மசாலா போடக்கூடாது.
ஆ
வெறும் வரமிளகா, வெங்காயம் ரெண்டே ரெண்டு மட்டும்தான், உப்பு மூணே மூணு தான் போட்டு அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்கு.
ம் ஆ இப்படி திருப்பி இருக்கும். ஸோ
ஒரு நாளைக்கு ஒரிஜினல் சிந்தாமணி செஞ்சு தரேன் பாருங்க.
ம்
அது மசாலா போடாமல் செய்வோம். வெறும் வரமிளகா, சின்ன வெங்காயம், உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம்.
ஆ சூப்பராக இருக்குங்க.
வாங்க சாப்பிடலாம்.
ம்
வாங்க. இன்னும் நீங்கள் நாலஞ்சு பேர் வந்துருக்கலாம். இன்னும் நிறையா இருக்கு.
சரக்கெல்லாம் அடிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க,
என்ன சமையலுக்கு சரக்கு அடிக்கிறேன்றாதீங்க.
பார்த்துக்குங்க.
ஏதோ சாப்பாடு மட்டும்தான் வறுத்துட்டோம்.
ம்
கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன் சாப்பாடு மட்டும்.
சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். Okay friends, bye.
Okay friends. அவ்வளோ.